Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு பரங்கிக்காய் கூட்டு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பரங்கிக்காய் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லதுங்க. நம்ம இது இனிப்பாக இருக்கிறதுனால வந்து நிறைய பேர் வந்து அவாய்ட் பண்ணுவோம். ஆனால் ஒரு சிலருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் சொல்கிறேன் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவீங்க. இந்த பரங்கிக்காய் கூட்டு இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்களா என்னன்னு தெரியல. ஒரு சிலருக்கு இது தெரியும், ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு மாதிரி செய்வாங்க. நான் இன்னைக்கு ஒரு சின்ன துண்டு பரங்கிக்காய் எடுத்திருக்கேன். இது ஒரு முந்நூறு கிராம் இருக்கும், அதனால கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு, ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா வெடிக்க விடுங்க. கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு அரை அரை டீஸ்பூன் போட்டு அந்த பருப்புலாம் நல்லா நிறம் மாறினோடனே ஒரு பெரிய வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக அந்த மாதிரி வதக்கலாம். ரொம்ப வதக்கணும்லாம் அவசியம் இல்லை, இது டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஒரே ஒரு தக்காளி நான் எடுத்து இந்த முந்நூறு கிராம் பரங்கிக்காவுக்கு ஒரு சின்ன தக்காளி எடுத்துருக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இதை செஞ்சு கொடுத்து பாருங்க, எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இது கூட இப்போ வந்து இது கூட காய் நம்ம சேர்த்துக்கலாம். பரங்கிக்காய் நல்லா பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப பொடியாக போடாதீங்க, கொஞ்சம் பெருசாகவே போட்டுக்கோங்க, ஏன்னா உடஞ்சிரும். இது வந்து லைட்டாக இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் அளவுக்கு நம்ம வதக்கினோம்னா போதும், ஏன்னா நம்ம வேக வைக்க தான் போகிறோம். இதுக்கு ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் அல்லது கத்திரிக்காய் வறுவல் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா இது ஒன்றே போதுங்க. இப்போது லைட்டாக வதக்கினோடனே தேங்காய் பால் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து வச்சுட்டு இது ரெண்டாவது எடுத்த பால் அதை இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த பரங்கிக்காய் வேகிற அளவுக்கு விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துல நல்லா பூ மாதிரி வெந்து வந்துடும். ஒரு அரை மூடி நெத்து தேங்காவாக எடுத்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அந்த திக்கான பால் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கொஞ்சமாக ஒரு கால் மூடி தேங்காய், காரத்துக்கு ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய், ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் சீரகம் சேர்த்துட்டு இதை கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சிருக்கிறோம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ரொம்ப ஃபைன் பேஸ்டாலாம் அரைக்க வேணாம், கொஞ்சம் கொரகொரப்பாக மட்டும் அரைச்சா போதும். ஃபர்ஸ்ட் எடுத்த பால் அப்படியே இருக்கு, ரெண்டாவது பாலில் தான் இந்த காய் நம்ம வேக வச்சிருக்கோம். இப்போ பத்து நிமிஷத்துல காய் நல்லா பூ மாதிரி வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லைங்களா, இந்த தேங்காய் பச்சை மிளகாய் இதெல்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகாய் மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால மிளகாய் வந்து கொஞ்சம் சேர்த்தே சேர்த்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதுக்கு அரைக்கும் போது ஒரு கால் மூடி தேங்காய் இருந்தால் போதும். இப்போ ஒரு கொதி மட்டும் விட்டால் போதும். இப்போ ஒரு கொதி விட்டதுக்கு அப்புறமா நம்ம திக்கான பால், தேங்காய் பால் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த பால் வந்து கடைசியாக சேர்த்துட்டோம். இதையும் வந்து ரொம்ப அதிக நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, அந்த ஃப்ளேவர்லாம் மாறி போயிடும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால ஒரே ஒரு கொதி வந்ததுன்னா போதும், நமக்கு சூப்பரான பரங்கிக்காய் கூட்டு வந்து தயாராயிரும். இதில் உப்புலாம் செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த காய் வந்து பரங்கிக்காய்ன்னு சொல்லுவாங்க, பூசணிக்காய், மஞ்சள் பூசணி, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி பேர் இருக்குது. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மேலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் அல்லது ஏதாவது ஒரு பொரியல் வச்சுட்டு சூப்பராக சர்வ் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye. நல்லா சுட சுட சாதத்தோட இதை போட்டு குழந்தைங்களுக்கு ஊட்டுங்க. அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. Thank you.